ஹை ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நம்ம குட் பேட் அக்லி படத்தோட ப்ரொடியூசர் மைத்ரி ரவிசங்கர் கொடுத்த ஒரு ரீசெண்ட் பிரஸ் மீட்ல குட் பேட் அக்லி கண்டிப்பா ஓப்பனிங் டேல பிக்கஸ்ட் ரெக்கார்டு வைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பா மைத்ரி மூவி மேக்கர் சைட்ல இருந்து ராபின் ஹுட் மூவி ரிலீஸ் ஆகுது. So, அந்த படத்துக்காக கொடுத்த ப்ரமோஷன் இன்டர்வியூல இப்ப நாங்க தமிழ்ல குட் பேட் அக்லி படம் எடுத்திருக்கோம், அந்த படத்துக்கு ஹையஸ்ட் ஹைப் உருவாகி இருக்கு. ஃபர்ஸ்ட் டே ஓப்பனிங் வேற லெவல் ரெக்கார்டு வைக்கும். தமிழ்நாடு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ஆல்சோ இதை எனக்கு அபிஷியலாவே சொன்னாங்க. தமிழ் இண்டஸ்ட்ரியிலே பிக்கஸ்ட் ஓப்பனிங் குட் பேட் அக்லிக்கு தான் இருக்கும், இது வரைக்கும் இருந்த எல்லா ரெக்கார்டையும் இது ஒரே நாள் ரெக்கார்டு முடிச்சிடும் அப்படின்னு செம ஹைப் வச்சிருக்காங்க குட் பேட் அக்லி படத்துக்கு அப்படின்னு செம ஹாப்பியா ஷேர் பண்ணிருக்காரு ரவிசங்கர் அவர்கள். அண்டு நம்ம தல அஜித் சாரோட பவரை நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காரு அப்படின்னு இந்த வீடியோவை ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் சோசியல் மீடியால செம்ம ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆல்மோஸ்ட் இது உண்மைதான். ஏன்னா விடாமுயற்சி படம் வரத்துக்கு முன்னாடில இருந்து குட் பேட் அக்லி படத்துக்கு ஹைப் அதிகமாவே இருந்தது. படத்தோட ஒவ்வொரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணும் போதும் A K fans good bad ugly படத்துக்கு தான் செம்மையா எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. விடாமுயற்சிக்கு முன்னாடியே இந்த படம் வந்தா பரவாயில்ல, பொங்கலுக்கு வந்தா இன்னும் வேற லெவல் வெறித்தனமா நாங்க செம்மையா செலிப்ரேட் பண்ணுவோம், செம்ம ரெக்கார்டு வைக்கும் அப்படின்னு ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் விடாமுயற்சி ரிலீஸ் ஆனிச்சு. அதுக்கப்புறம் குட் பேட் அக்லி படத்துல இருந்து டீசர் ரிலீஸ் பண்ணாங்க. டீசர் வந்ததுக்கு அப்புறம் தான் இன்னும் ஹையஸ்ட் ஹைப் எகிர்ந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ணி இன்னும் படத்து மேல ஹைப்பை எகிர வச்சுட்டே இருக்காங்க. கண்டிப்பா இது வரைக்கும் இல்லாத ரெக்கார்டை நம்ம குட் பேட் அக்லி படம் வைக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேத்து மைத்ரி மூவிஸ் ப்ரொடியூசர் ரவிசங்கர் சொன்னதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.